கர்நாடகா மாநில சட்டசபையில பாகிஸ்தான் சிந்தாபாத்னு கத்துனியா, அப்பயே அவன் பல்ல உடைச்சிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காது. சரி, அதை விட்டுட்டாங்க. ராமேஸ்வரம் காஃபி அப்படின்னு ஒரு கடை, அவன் என்ன செஞ்சிருக்கான், அயோத்தி ராமர் ஆலய திறப்பு விழாவுக்கு கடைக்கு முன்னாடி ஆரஞ்சு கலர்ல தோரணம் கட்டியிருக்கான் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த கடைக்கு குண்டு வச்சாங்க. அப்பயே அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கணும், அதை விட்டாங்க. அதோட நீட்சி என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப பெங்களூர்ல எவனா ஒருத்தன் சாமி பாட்டு கேட்டாலே அவனை பல்ல உடைக்கிறாங்க, அடிச்சு மண்டையை பொளக்குறாங்க. உண்மைதாங்க. ஒரு காப்பி கடைக்காரர் ஒருத்தவர் இந்து என்ன பண்ணியிருக்காப்புல, டெய்லி சாயந்தரம் வந்து அவர் கடையில் சாமி பாட்டை போட்டு கேட்பாப்புல. ஒரு நாள் திடீர்னு 5 இஸ்லாமிய அடிப்படைவாதியை வந்து, இது நாங்கள் தொழுகிற நேரம், உன் சௌரியத்துக்கெல்லாம் பாட்டு போடாத அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டிருக்காங்க, பாட்டை அமர்த்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்மால் சொல்லியிருக்காப்புல, ஒரு நாளைக்கு நீ 5 தடவை தொழுவ, 6 தடவை தொழுவ, உன் சௌரிய மயிருக்கெல்லாம் பாட்டை ஆஃப் பண்ண முடியாது, அதனால நீ ஒரு பக்கம் தொழுகு, நான் என் பக்கம் பாட்டை போடுறேன் அப்படின்னு இருக்காரு. உடனே இந்த 5 பேரும் சேர்ந்து அவரை அடிச்சு வாயை உடச்சிட்டாங்க. இன்னைக்கு கர்நாடகா மாநிலத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிடுவோம். திமுக ஆட்சி இன்னும் ஒரு 5 வருஷம் நீடிச்சா இதே நிலைமை தான் தமிழகத்துக்கும்.